நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam rasi swathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஒரே வருடத்தில் நடக்கப் போகின்ற மூன்று விதமான குரு பெயர்ச்சி, அந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு கிடைக்கப் போகும் சொந்தமும் சொத்துக்களும், ஒரே நேரத்துல சிற்றின்பமும் பேரின்பமும் சொல்லக்கூடிய இந்த இரண்டு யோகத்தையும் இன்பத்தையும் நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். காரணம் குரு பகவானுடைய பெயர்ச்சி. சோ கண்டிப்பா இந்த வருடம் குரு பெயர்ச்சியால் நடக்காத சுபகாரியம் நடந்தே தீரும், கிடைக்காத நல்ல யோகம் கிடைத்தே தீரும் swathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. சோ முழுமையா இந்த பலனை பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல ஏற்கனவே sani peyarchi பலன்கள் உங்களுக்காக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thulam rasi swathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, குரு பகவான் இப்போ எங்க இருக்கிறாரு? ரிஷபராசியில அமர்ந்திருக்கிறார் இந்த குரு பகவான். இவரு மே மாதம் பதினஞ்சாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு மிதுன ராசிக்கு போறார். சோ மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அதிசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வக்ர நிலை அடைந்து கடக ராசிக்கு போயிருவார். நவம்பர் பதினொன்றாம் தேதி வரை அவர் கடகராசியில இருக்க போறார். மீண்டும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மிதுன ராசிக்கே வந்துருவார். ஆக மொத்தம் மூன்று ராசியை ஒரே வருடத்தில் குருவான் இந்த முறை கடக்க போகிறார். ரிஷபம், மிதுனம், கடகம். சோ இந்த பெயர்ச்சியால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? முதல்ல Tula rashi அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னா மேஷராசிக்கு நேரடி ஏழாம் வீடு Tula rashi. உங்க ராசிநாதர் யாருன்னா சுக்கிரபகவான். அதுல swathi nachathiram அப்படின்றது ராகு பகவானுக்கு nachathiram. ராகு எங்க இருக்கிறார் அப்படின்னா மீனத்துல அமர்ந்திருக்கிறார் இந்த ராகு பகவான். ராகுக்கு மூன்றில் குரு இருக்கிறார் ரிஷபத்துல. அவர் அடுத்து நாலாம் வீடு, அடுத்து ஐந்தாம் வீடுக்கு போறார். Thulam ராசிக்கு பொறுத்தவரை எட்டாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பத்தாம் வீடுக்கு பயிற்சி அடைகிறார். ஓகேங்களா? இப்போ பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல swathi நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். வேலையில ஒரு நல்லது நடந்துராதா, முதல் உங்களுக்கு ஒரு வேலை, அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு சரியான வேலை, அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலை, இப்படி வேலை விஷயத்தில் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீங்க. வேலையில ஒரு ப்ரொமோஷன், வேலையில ஒரு இடமாற்றம். காரணம் இந்த ஆறுல ராகு இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இந்த வருடம் தொடங்கி இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் போது கண்டிப்பா அந்த வேலை விஷயத்துல நீங்க எதிர்பார்த்தது நடக்கும். குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி மே பதினஞ்சாம் தேதிக்கு பின்னாடி கண்டிப்பா வேலை விஷயத்தில் Thulam ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றம், எதிர்பார்த்த சம்பள உயர்வு கண்டிப்பா உண்டு. இதுல எந்த சந்தேகம் இல்லை. மேலும் காதல் கல்யாணம் நடக்க வாய்ப்புண்டு. swathi நட்சத்திரத்துக்கு திடீர் கல்யாணம், திடீர் கல்யாணம் அப்படின்றது ஏற்பாடு பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஜாதகத்துல பல்வேறு தோஷங்கள் இருக்கலாம். களத்திர தோஷம், பித்திரு தோஷம், சர்ப தோஷம் இதெல்லாம் இருக்கலாம். திருமண தடையா போயிட்டே இருக்கலாம். அதுக்கு காரணம் அந்த தோஷமாக இருக்கலாம். ஆனால் அந்த தோஷங்கள் எல்லாம் அடிபட்டு போய் நிவர்த்தியாகி உங்க வாழ்க்கை துணையை நீங்க கரம் பிடிக்க இந்த குருவனுடைய பரிபூர்ண அருள் உண்டு. காரணம் இந்த குருவனுடைய, அதாவது மிதுன ராசிக்கு போகக்கூடிய குருவனுடைய ஐந்தாம் பருவம் உங்களுடைய Thulam ராசியில பதியுது. சரிங்களா? அதனால குரு பலன் கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல துளாராசிக்காரங்களுக்கு இருக்கு. இதுல இந்த swathi nachathiram ராகுக்கு நான்காம் வீட்டில் மிதுனத்தில் இந்த குருவன் அமர்றாரு. அப்போ கற்பு ஸ்தானம் கண்டிப்பா பெண்களுக்கு ஒரு சுபகாரிய திருமணம் போன்ற விஷயம் நடக்கும். வயிறு சம்பந்தமான கோளாறு பிரச்சனை தான் சரியாகும். இதுல துளாராசிக்காரங்க, அது swathi நட்சத்திரக்காரங்க பெண்கள் பூப்படைவது, வயசுக்கு வர்ற போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். வீடு கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு, வீடு மனை கட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அல்லது புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா படிப்பு விஷயம் மிகுந்த யோகத்தை கொடுக்குங்க. படிப்பில் ஸோ உயர்கல்வின்னு சொல்லக்கூடிய ஹையர் எஜுகேஷன் டிகிரி போன்ற பட்ட படிப்புகளை படிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த swathi நட்சத்திரக்காரங்க பெறுறீங்க. படிப்புல இருந்த கடன், இழப்பு, விரைய செலவு இனி இருக்காது. படிக்க முடியல, படிப்புக்கு ஒரு தடையாவே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ற நினைக்கிறவங்க இந்த மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் படிப்புல நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஸ்கோர் பண்ணிடுவீங்க. படிக்கும்போதே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிற சான்ஸ் நிறைய இருக்கு. அடுத்து இந்த அக்டோபர் பத்தொன்பதுல இந்த குரு வக்ரமாகி கடகராசிக்கு போறார் இல்லையா, அப்போ துலாமிற்கு அது பத்தாம் இடம் அமையுது. அப்போ தொழில் விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஆனா உங்க கடமை முடியுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணமோ வேலையோ தொழிலோ ஏதோ ஒன்று அமைச்சு கொடுத்து உங்க கடமையை முடித்து கொடுப்பீர்கள். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை முடிச்சு கொடுப்பீங்க. சரிங்களா? நவம்பர் பதினொன்னுல அதே குருவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் மிதுன ராசிக்கு போறாரு. கிட்டத்தட்ட இந்த ஒரு மாசம் தான் இடையில இருக்கிறார். ஸோ மீண்டும் மிதுன ராசிக்கு போகக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபது முடியும் வரை அதே மிதுன ராசியில குருவான் இருக்கவே தான் போறார் அடுத்த குரு peyarchi வர. ஸோ அதனால் பலன்கள் தொடர்ந்து கொண்டு தான் வரப்போகுது. ஸோ ஒன்பதாம் வீட்டில் அமரக்கூடிய குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் கண்டிப்பான முறையில் உண்டு swathi நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றும் ஏழாம் பார்வை குருவுக்கு ஏழாம் பார்வை தனுசுல பதியுது. உங்களுடைய துளாராசிக்கு அது மூன்றாம் வீடு, ராகு இருக்கக்கூடிய வீட்டிற்கு அது பத்தாம் வீடாக அமைகிறது. ஸோ அதனை பொறுத்தவரை தொழிலுக்குண்டான மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நன்மைகள் நடக்கும். வர வேண்டிய லாப பணத்தை இந்த வருடம் நீங்க வசூல் பண்ணிடலாம். வருமானம் லாபம் கண்டிப்பான முறையில் உண்டு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்தபடியா ஒன்பதாம் பார்வை அப்படின்றது கும்ப ராசியில பதியுது. அந்த கும்பத்திற்கு ராகு பகவான் இந்த வருஷம் மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி அவரும் peyarchi அடைஞ்சு வந்துடுறாரு. அப்ப குருவினுடைய பார்வை ராகுக்கு உண்டு. சோ அந்த விதத்தில் நிச்சயம் உங்க ராசியும் பார்த்துறாரு, நட்சத்திர அதிபதியும் குரு பார்த்துறாரு. அந்த வழியில எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். அப்படி நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கிறது ஆண்டவன் முதல் இந்த கிரகங்கள் வரை அதற்குண்டான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபது வருடம் குருவனுடைய பயிற்சியின் மூலமாக நீங்க எந்த ஒரு வாழ்க்கை ஆசைப்பட்டீங்களோ, எந்த ஒரு வேலையை நீங்க ஆசைப்பட்டீங்களோ, எந்த ஒரு காரியத்திற்கு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, அது இந்த வருடம் குரு பெயர்ச்சியில் நடந்தே தீரும். காரணம், ராசிக்கு குரு பார்வை, நட்சத்திர ராகுக்கு குரு பார்வை. ஸோ ரெண்டும் கிடைக்கும் போது கண்டிப்பா உங்களுடைய எண்ணப்படி வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ எதிர்பார்த்த பதவி வாய்ப்பு, எதிர்பார்த்த யோகங்கள் கண்டிப்பா உண்டு. அதுவும் குறிப்பா காதல், பிள்ளைகள் விஷயத்துல நன்மைகள் கண்டிப்பா நடக்கும். அது தாராளமா நீங்க வந்து எதிர்பார்க்கலாம், அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ மேலும் நட்சத்திர ராகுக்கு குரு பார்வை கிடைக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதன் மூலமாக என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா உங்களுடைய திறமை வெளிப்படும், திறமைக்கேற்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும், கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, திடீர் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல அரசியல் செல்வாக்கால் வெற்றி காண்பீர்கள், விளையாட்டுத் துறையில ஜெயிச்சு காட்டுவீங்க, ஒரு போட்டித் தேர்வுகளில் ஜெயிச்சு காட்டுவீங்க, எதிர்பார்த்த மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க, ஒரு வழக்குகளை ஜெயிச்சு காட்டுவீங்க. ஸோ அந்த வெற்றி என்பது குருவரால் ராகுக்கு கிடைக்க போது திடீர் திருப்பங்கள். அதே போல உங்களுடைய குணநலங்கள்ல ஒரு மாறுபாடு இருக்கும். கண்டிப்பா இதுவரை இருந்த உங்களுடைய குணநலன் வேற, இதுக்கு மேல குணநலன் வேற. ஸோ விட்டு கொடுத்து கெட்டு போயிருந்திருப்பீர்கள், இனி தங்களுக்கென்று வாழ ஆரம்பிப்பீர்கள். ஏன்னா அந்த உலகம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் இனிமேல் உங்களுக்காக நீங்கள் வாழ தொடங்குவீர்கள். அதற்கு தேவையான உறவு, சொந்தம், சொத்துக்கள் அனைத்தையும் புதிதாக மாற்றி கொடுப்பார் குரு பகவான். என்ன சொல்ல வரேன்னா, புதிய உறவு கிடைக்குங்க, புதிய சொந்த பந்தம், புதிய நட்புகள் போன்றவை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. அதே போல புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஸோ ஒரே நேரத்தில் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பக்கம் வேலை, ஒரு பக்கம் தொழில், ஒரு பக்கம் படிப்பு, ஒரு பக்கம் வேலை, ஒரு பக்கம் குழந்தைகள், இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஒரு தொழில் லாபங்கள் என ஒரே நேரத்தில் இரட்டை சம்பந்தமான ஒரு லாபத்தை, இரட்டை வேலையை கொடுக்க போகிறார் இந்த குரு பகவான். ஸோ அந்த அதனால வாழ்க்கையில இனி விரக்தி, தனிமை அப்படின்றது இருக்காது. ஸோ உங்களுடைய காலம் கனிந்து விட்டதுன்னு சொல்லிக்கலாம். ஸோ நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், இந்த குருவருள் கிடைக்கும் பொழுது கண்டிப்பா சைவத்தை கடைபிடிக்கிறது நல்லது. கோயில் யானைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயங்கள் வாங்கி கொடுங்க, உணவாக வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அரச மர வழிபாடுகள் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய thulam rasi swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.